யாராலும் தொட முடியாத தோனி சாதனை முறியடித்த rohitsharma இனி பக்கத்தில் கூட வர முடியாது. டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்றதை அடுத்து இந்திய அணி கேப்டன் rohitsharma சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்ற நிலையில் தற்போது ஒருநாள் மற்றும் டெஸ்ட் தொடரில் கேப்டனாக தொடர்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சாம்பியன்ஸ் கோப்பை தொடரில் rohitsharma தான் இந்திய அணியை வழிநடத்துவார் என்று B C C I செயலாளர் ஜெய்ஷா அண்மையில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இந்த சூழலில் இதற்காக இந்திய அணியை தயார்படுத்தும் முயற்சியில் புதிய பயிற்சியாளராக இருக்கும் கம்பீர் செயல்பட்டு வருகிறார். இதனையடுத்து டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு பிறகு மீண்டும் இந்திய அணிக்கு திரும்பியுள்ள rohitsharma இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் கேப்டனாக பணிபுரிந்தார். இந்த தொடரில் இந்தியா சிறப்பாக செயல்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் ஒருநாள் தொடரில் பின்தங்கி இருக்கிறது. இது ரோஹித் சர்மாவுக்கு பின்னடைவாக கருதப்பட்டாலும் ஒரு சாதனையை அவர் செய்திருக்கிறார். அதன்படி யாருமே தொட முடியாது என நினைக்கப்பட்ட தோனியின் சாதனை தற்போது rohitsharma முறியடித்திருக்கிறார். அதாவது இந்திய அணியின் தலை சிறந்த ஒருநாள் கேப்டனாக விளங்கிய தோனி கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒருநாள் கேப்டன் பதவியில் இருந்து ராஜினாமா செய்தார். அதன் பிறகு ஆசிய கோப்பையில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் தோனி தலைமை தாங்கினார். இதன் மூலம் இந்தியா ஒருநாள் அணியை தலைமை தாங்கிய வயதான கேப்டன் என்ற பெருமை தோனிக்கு இருந்தது. இந்த சாதனையை யாராலும் முறியடிக்க முடியாது என நினைக்கப்பட்ட நிலையில் தற்போது அதை rohitsharma உடைத்திருக்கிறார். இலங்கைக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் தலைமை தாங்கியதன் மூலம் இந்திய அணியின் வயதான கேப்டன் என்ற பெருமை ரோஹித் சர்மாவுக்கு கிடைத்திருக்கிறது. rohitsharma தற்போது முப்பத்தி ஏழு வயது தொன்னூற்று ஆறு நாட்கள் இருக்கிறார். இதற்கு முன்பு தோனி முப்பத்தி ஏழு வயது எண்பது நாட்களில் இந்திய ஒருநாள் அணியின் கேப்டனாக இருந்தார். இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் ஷிகர் தவான் இருக்கிறார். அவர் முப்பத்தி ஆறு வயது முன்னூற்றி அறுபது நாட்களில் இந்திய அணி கேப்டனாக இருந்தார். இதற்கெல்லாம் முன்பாக அசாருதீன் முப்பத்தி ஆறு வயது நூற்றி இருபத்தி நான்கு நாட்களில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு இந்திய ஒருநாள் அணியின் வயதான கேப்டனாக இருந்தார். அதற்கெல்லாம் முன்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய cricket அணி ஜாம்பவான் கவாஸ்கர் முப்பத்தி ஐந்து வயது இருநூற்று நாற்பத்தி மூன்று நாட்களில் இந்திய ஒருநாள் அணிக்கு தலைமை தாங்கினார். ரோஹித் சர்மாவின் சாதனையை முறியடிக்க வேண்டும் என்றால் தற்போது இருக்கும் இளம் வீரர்கள் இன்னும் பத்து முதல் பதினைந்து ஆண்டுகளுக்கு கேப்டனாக தொடர வேண்டும். அது முடியாத காரியம் என்பதால் ரோஹித் சர்மாவின் ரெக்கார்ட் முறியடிக்கப்படாது என எதிர்பார்க்கப்படுகிறது.